வணக்கம். நம்ம சமையலறையில தினமும் பயன்படுத்துற ஒரு சாதாரண பொருள் அரிசி. ஆனா அதுக்குள்ள எவ்ளோ பெரிய அறிவியல் ஒளிஞ்சிருக்குன்னு இன்னைக்கு நாம பார்க்க போறோம். முதல்ல ஒரு பொதுவான கேள்வியிலேருந்து ஆரம்பிக்கலாம். நம்ம எல்லாருமே இதை அனுபவிச்சிருப்போம். வீட்ல தோசை சுட்டா அது ஏன் ஹோட்டல்ல கிடைக்கிற மாதிரி அவ்வளோ மொறுமொறுப்பா வரமாட்டேங்குது? என்ன காரணம்? நீ என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இதுக்கு பதில் நம்ம தோசை மாவுலயோ இல்ல தோசை கல்லுலயோ இல்ல. இதுக்கு பின்னாடி ஒரு சின்ன வேதியியல் ரகசியம் இருக்கு. ஆமா, அந்த ரகசியம் அரிசிக்குள்ளதான் ஒளிஞ்சிருக்கு. சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். இந்த முறுமுறுப்பான தோசைக்கான ரகசியத்தோட பேரு பச்சரிசி. நாம புழுங்கல் அரிசியை விட பச்சரிசியை ஏன் சில உணவுகளுக்கு பயன்படுத்துறோம்னு இப்ப நாம பார்க்க போறோம். பச்சரிசிக்கும் புழுங்கல் அரிசிக்கும் இருக்கிற முக்கியமான வித்தியாசம் அதோட தயாரிப்பு முறையில தான் இருக்கு. பச்சரிசிய நெல்லிலிருந்து நேரடியா அரைச்சிடுவாங்க. ஆனா புழுங்கல் அரிசிய முதல்ல பாதி அளவுக்கு அவிச்சு அதுக்கப்புறம் தான் அரைப்பாங்க. இந்த சின்ன செயல்முறை தான் அதோட ஸ்டார்ச் அமைப்பையே மாத்திடுது. பச்சரிசியோட ஸ்டார்ச் ரொம்ப மென்மையா உடையக்கூடியதா இருக்கும். ஆனா புழுங்கல் அரிசியோட ஸ்டார்ச் ஏற்கனவே பாதி வெந்ததுனால கொஞ்சம் கடினமா இருக்கும்.
இப்போ கொஞ்சம் இன்னும் ஆழமா போய் ஒரு அரிசிக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதாவது மூலக்கூறு அளவுல என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த வித்தியாசம் எவ்வளவு முக்கியம் நமக்கு தெரியும்.
முதல்ல அமைலோஸ். இது ஒரு நீளமான சங்கிலி மாதிரி இருக்கிற ஒரு ஸ்டார்ச் மூலக்கூறு. ஒரு முத்து மாலைய கற்பனை பண்ணிக்கோங்க, அது மாதிரிதான். இதுதான் சாதம் வெந்த பிறகு ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம உதிரி உதிரியா இருக்க காரணம்.
அடுத்து அமைலோபெக்டின். இது அமைலோஸ் மாதிரி இல்லாம நிறைய கலைகளோட இருக்கும். ஒரு திராட்சை கொத்து மாதிரி. இதனாலதான் சில அரிசி சாதம் நல்லா குழஞ்சு ஒட்டும் தன்மையோட இருக்கு.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பச்சரிசியோட ஸ்டார்ச் துகள்கள் ரொம்ப மென்மையா இருக்கிறதுனால சூடுபடுத்தும் போது அது சீக்கிரமா உடைஞ்சிடும். உடைஞ்சே அதுக்குள்ள இருக்கிற ஸ்டார்ச்ச வேகமா வெளியிடும். ஆனா புழுங்கல் அரிசியோட ஸ்டார்ச் ஏற்கனவே கடினமா இருக்கிறதுனால அது அவ்வளவு சீக்கிரம் உடையாது.
சரி, இந்த அறிவியல் தத்துவம் எல்லாம் சமையலறையில எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்மளோட சமையலறையே ஒரு சின்ன ஆய்வகம் மாதிரி தான்.
நீங்க பச்சரிசி மாவை சூடான தோசைக்கல்லுல ஊத்துறப்போ அந்த ஸ்டார்ச் உடனே ஜெலட்டின் மாதிரியாகி அதுல இருக்கிற தண்ணி எல்லாம் வேகமா ஆவியாயிடும். இதனால தான் தோசை மேல ஒரு கண்ணாடி மாதிரி மெல்லிய உடையக்கூடிய அடுக்கு உருவாகுது. அதுதான் அந்த மொறுமொறுப்பு.
இப்போ அடுத்த மர்மத்துக்கு வருவோம். அதிரசம் மாதிரி பாரம்பரிய இனிப்புகளை செய்யும்போது ஏன் கடையில வாங்குற காஞ்ச மாவுல செஞ்சா சரியா வர்றதில்ல? பலரும் இந்த பிரச்சனைய சந்திச்சிருப்போம் இல்லையா?
இதுக்கு பதில் ஈரம் மாவு. அதாவது அப்போ அரைச்ச ஈரமான அரிசி மாவு. அந்த ஈரப்பதம் என்ன பண்ணும்னா மாவு பிசையும் போது ஸ்டார்ச் துகள்களை ஒன்னோட ஒன்னு ஒட்ட வைக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு கோல்டு வெல்டிங் மாதிரி. ஆனா காஞ்ச மாவுல இந்த ஈரப்பதம் இல்லாததுனால அந்த பிணைப்பு உருவாகாது, மாவு உதிர்ந்து போயிடும்.
அதிரசம் செய்யும்போது சூடான வெல்லப்பாக அந்த ஈர மாவுல ஊத்துவாங்க.
அந்த சூடு ஸ்டார்ச்ச லேசா வேக வச்சு மாவுக்கு ஒரு நல்ல பிணைப்ப கொடுக்கும். இதனால தான் அதிரசத்தை எண்ணெயில பொரிக்கும் போது அது உடையாம முழுசா வருது. இதுதான் அதிரசத்துக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல்.
ஓகே, அப்போ பச்சரிசி தான் முக்கியம்னு தெரிஞ்சிருச்சு. ஆனா எல்லா பச்சரிசியும் ஒன்னா? நிச்சயமா இல்ல. ஒவ்வொரு வகை பச்சரிசிக்கும் ஒரு தனி குணம் இருக்கு. அதை சரியா தேர்ந்தெடுத்தாதான் உணவு சரியா வரும்.
பாருங்க, மாவு பச்சரிசின்னு ஒரு வகை இருக்கு. அது அதிரசம் மாதிரி இனிப்புகள் செய்யறதுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா அதுல ஸ்டார்ச் அதிகமா வெளியாகும். பொன்னி பச்சரிசி சக்கரை பொங்கல் மாதிரி உணவுகளுக்கு நல்லா ஒட்டி வரும். ஆனா சோனா மசூரி பச்சரிசியில ஸ்டார்ச் கம்மியா வெளியாகும். அதனால அது சாதம் வடிக்கிறதுக்கு ரொம்ப உகந்தது.
கடைசியா ஒரு முக்கியமான ஒப்பீடு. பச்சரிசியா புழுங்கல் அரிசியா, எதுல சத்து அதிகம்? வாங்க பார்க்கலாம்.
பச்சரிசியில இருக்கிற ஸ்டார்ச் சீக்கிரமா ஜீரணமாகறதுனால நம்ம ரத்தத்துல சர்க்கரையோட அளவை வேகமா ஏத்திடும். அதாவது அதோட கிளைசமிக் இண்டெக்ஸ் அதிகம். ஆனா புழுங்கல் அரிசி மெதுவா ஜீரணமாகறதுனால ரத்த சர்க்கரை அளவை மெதுவா தான் ஏத்தும். ஊட்டச்சத்து விஷயத்துல புழுங்கல் அரிசிக்கு ஒரு பெரிய பிளஸ் இருக்கு. அரிசி அவிக்கும்போது அதோட தவிட்டுல இருக்கிற பி வைட்டமின்கள் அரிசிக்குள்ள போயிடும். அதனால அரிசியை தீட்டின பிறகும் புழுங்கல் அரிசியில சத்துக்கள் தங்கியிருக்கும். ஆனா பச்சரிசியை தீட்டிட்டா அதுல வெறும் கார்போஹைட்ரேட் தான் மிஞ்சும். ஆக மொத்தத்துல நாம தெரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். தோசை மொறுமொறுப்பா வேணும்னா பச்சரிசி பயன்படுத்துங்க. அதிரசம் மாதிரி இனிப்புகளுக்கு அப்போ அரைச்ச ஈரமாவு தான் சரி. நீங்க என்ன சமைக்கிறீங்களோ அதுக்கு ஏத்த அரிசிய தேர்ந்தெடுங்க. அதே சமயம் ஆரோக்கியம் முக்கியம்னு நினைச்சா புழுங்கல் அரிசி தான் சிறந்த தேர்வு.
கடைசியா ஒரு கேள்வி. ஒரு சுவையான சரியான உணவுங்கிறது ஒரு கலையா அல்லது அறிவியலா? நீங்க அடுத்த தடவை சமையல் அறைக்கு போகும்போது யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு சமையல்காரர் மட்டும் அல்ல, ஒரு வேதியியலாளரும் கூட. அந்த சின்ன அரிசிக்குள்ள எவ்ளோ பெரிய அறிவியல் அடங்கியிருக்கு பாத்தீங்களா?